ஹலோ ஜனங்களே, ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கிரீன் சிக்கன் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுலேயே 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஸ்லைஸ் பண்ண 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன். இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. 1/4 கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். அது நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்து வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி பிரிஞ்சு வரும், இருக்கட்டும். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, 2 பச்சை மிளகாய், ஒரு 7-8 போல் முந்திரி. கொஞ்சமாக அரைஞ்சதும் 4 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் நல்லா அரைச்சாச்சு, ஓரளவு வெந்திருக்கு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு, 1 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி, அவ்வளோதான். ஒரு கலந்து கொடுத்துருங்க. க்ரீன் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.